ஒருவர் என்னை பார்த்து கிண்டலாக ஆறு கேள்விகள் எழுப்பினார். முதல் கேள்வி, நீங்கள் சர்வதேச அரசியல் அறிவியல் கற்றுக் கொடுக்கிறீர்கள். பணம் வைத்தவர்கள் எப்படி அரசியல் செய்ய வேண்டும்? பணம் இல்லாதவர்கள் எப்படி அரசியல் செய்ய வேண்டும்? ஏன் நீங்கள் கட்சி ஆரம்பிக்கலாமே என்று. எனது பதில், எனது தாய்நாடு இந்தியா. இந்தியாவில் நான் தமிழ்நாட்டில் பிறந்தேன். எனது பெயர் ஆர்.கே. சூர்யா. கற்றுக் கொடுக்கிற வாத்தியாரே அரசியல் கட்சி ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நான் உலகம் முழுவதும் கட்சியை ஆரம்பிக்கப் போகிறேன். இரண்டாவது கேள்வி, நீங்கள் பணத்தை வைத்து கட்சியை ஆரம்பிப்பீர்களா? இல்லை பணம் இல்லாமல் கட்சி ஆரம்பிப்பீர்களா? எனது பதில், உலகம் முழுவதும் பணம் இல்லாமல் நான் கட்சியை ஆரம்பித்தேன். மூன்றாவது கேள்வி, நீங்கள் படித்தவரா? இல்லை படிக்காதவரா? எனது பதில், நான் படிக்காதவன். நான்காவது கேள்வி, நீங்கள் எந்த அரசியல் தலைவர் சரித்திரத்தை தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள்? எனது பதில், எந்த அரசியல் தலைவர்களின் சரித்திரத்தையும் தெரிந்து கொள்ள அவசியம் இல்லை. ஐந்தாவது கேள்வி, நீங்கள் தமிழ் மொழி மட்டுமே தெரிந்தவர். பெரிய அளவில் பணமும் இல்லை, பெரிய படிப்பும் இல்லை. உலகம் முழுவதும் கட்சியை பரப்புவது எப்படி சாத்தியமாகும்? எனது பதில், சுலபமான வேலை செய்வது எனது பலவீனம். கடினமான வேலை செய்வது எனது பலம். நம்பிக்கையோட பலம் உலகத்தை விட பெருசு. ஆறாவது கேள்வி, உங்களுடைய கட்சியின் பெயர் என்ன? சுயநலம் சார்ந்து இருக்குமா? பொது நலம் சார்ந்து இருக்குமா? எனது பதில், எனது கட்சியின் பெயர் ராஜ சூரிய சோழன். எனது சிந்தனை சுயநலம் சார்ந்து இருக்கும். சுயநலத்திலும் பொதுநலம் உண்டு.